தேனசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வருதா? இப்போ வருதான்னு பாருங்கண்ணே. வந்துருச்சா? லைவ் ஓடுதா? வருதாண்ணா? ஸ்பீச்சு கொடுத்துருங்க. ஆ, கொடுத்துருங்க.
வணக்கம் sir, thank you so much for joining.
Audio okay தானே?
இன்னொரு முக்கியமான கெஸ்ட் இன்னைக்கு நின்றிருக்கிறாரு. ஒரு சமூக ஆர்வலர், எங்களுக்காக வந்திருக்கக்கூடிய திரு Saattai துரைமுருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். So please can we have you on stage?
Voice வருதுண்ணா?
இந்த படத்தை நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வருதாண்ணா? வாய்ஸ் வரலையா? என்னண்ணே சொல்கிறீங்க? சவுண்டு ஸ்பீக்கரில் வச்சு பாருங்கள்.
அடுத்ததாக இன்னொரு கெஸ்ட் நின்றிருக்கிறாரு, இயக்குனர் திரு சுகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இருங்க, ஆடியோ வரலைங்கிறீங்களே, ஒரு நிமிஷம்.
Thank you so much for coming all the way sir. அடுத்ததாக படத்தினுடைய நாயகி, கதாநாயகி சாயா தேவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இப்போ ஆடியோ இப்போ வருதான்னு பாருங்கள். ஹலோ,
இந்த படத்துல எக்கச்சக்கமான கதாபாத்திரங்கள் இருக்கு.
இல்லைண்ணே, ஆடியோ கொடுக்காம எப்படி கொடுத்தா?
அதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வலம் வந்திருக்கக்கூடிய சேஷ்மிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆனால் இங்கே கரெக்டாக தான் இருக்கு. ஆனால் ஆடியோ
எப்பயுமே இவரு பண்ணக்கூடிய படத்துல கதையின் நாயகனாக மட்டுமே நமக்கு கண்ணுல தெரியக்கூடிய மரியாதைக்குரிய MS Bhaskar sir, can we please have you on stage?
ஸ்பீக்கரில் சவுண்டு வச்சு பாருங்கள்.
Thank you so much for joining sir.
வருதா? ஆடியோ வரலையா?
இந்த படத்தினுடைய கதாநாயகன் ரொம்ப சார்மிங்காக எனக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இங்கே கரெக்டாக தான் இருக்குது. சரி, இருங்க, நான் பேசுகிறேன்.
We would like to have our favorite Vimal sir on stage. இதெல்லாம் கடந்து இன்னைக்கு எங்களுக்காக மட்டுமே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
hello அண்ணா, ஆடியோ வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கண்ணா. ஹலோ,
இந்த குழுவே மேடையில இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு அழகான புகைப்படத்தோட இந்த ஆடியோ லான்ச் மற்றும் பிரஸ் மீட்டை தொடங்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆ, உங்களுக்கே போட்டேன்.
இது உங்களுக்கான தருணம். So can we please click photographs of the team?
ஒட்டுமொத்தமாக குழு சேர்ந்து ஒரு அழகான புகைப்படம் எடுத்துடலாம். இந்த மேடையில இன்னொரு முக்கியமான நபரை அழைக்கணும்னு ஆசைப்படுறோம், திரு VR Vimalraj அவர்கள். அதே மாதிரி மற்றொரு கெஸ்ட் இணைஞ்சிருக்கிறாரு, மரியாதைக்குரிய திரு பிஜேபி கார்த்திக் கோபிநாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ணா ஆடியோ வரலன்னு சொல்கிறாங்க. ஆன் பண்ணி தானே வச்சுருக்கேன். ஆ ஏறி இறங்குது. ஹெட்ஃபோன் போட்டிருக்கேன், ஹெட்ஃபோனில் ஆடியோ வருது.
இப்போ குழு மேடையில இருக்கீங்க நீங்க எல்லாருமே.
புரியலண்ணா.
இந்த மொமெண்ட் வந்து எங்களுக்கு திருப்பி திருப்பி கிடைக்குமான்னு தெரியல.
ஆமாம்
அதனால எல்லாருமே இணைஞ்ச ஒரு குரூப் பிக்சர் மட்டும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமாண்ணா,
இங்க போட்டோகிராஃபர்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே எழுந்து நின்று புகைப்படங்கள் எடுத்துடலாம்.
இதோ சொல்கிறேண்ணா. ஓகேண்ணா.
இது போட்டோகிராஃபர்ஸ்க்கான தருணம். நீங்க போட்டோகிராஃப்ஸ் எடுக்கலாம். பொறுமையாக, நிதானமாக, அழகாக எங்களுக்காக கேப்சர் பண்ணணும்.
அண்ணா இப்போ வருதாண்ணா? இப்போ வருதாண்ணா? அதில் யூடியூப்பில் ஆடியோ இது ஆடியோ எப்படி இருக்குண்ணா? அதை மட்டும் பார்க்குறீங்களா? வருதாண்ணா? யூடியூப்பில் அந்த ஸ்பீக்கர் சிம்பிள் இருக்குல்ல, மியூட்டில் வரும் பாரு. ஆ மியூட் போடுவோம்ல, அதை போட்டு ஆன் பண்ணி பார்ப்போமா?
ஃபர்ஸ்ட் போட்டோஸ் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் வீடியோ கண்டிப்பாக.
ஓகே.
இது வீடியோஸ்க்கான தருணம்.
ஹலோ, ஆடியோ வந்துருச்சாண்ணா?
நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம்.
வந்துருச்சாண்ணா? ஆ மறுபடியும் சொல்லுங்கள் அண்ணா. ஏதாவது ஆடியோ கட்டானுச்சுன்னா டக்குன்னு கால் பண்ணுங்க.
Thank you so much, thank you. ஒட்டுமொத்த குழுவுமே மேடையில இருக்காங்க. ஒரு கரகோஷத்தோடயே இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பெரிய பெரிய பாராட்டு அண்ட் வாழ்த்துக்கள் என்டையர் குழுவுக்கு. ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. முதல்ல பேசுவதற்காக இதே வரிசையில கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நமக்காக அழகான வரிகளை செதுக்கி இருக்கிறாரு பாடல்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கவிஞர் ஏகாதசி அவர்களை அன்போடு அழைக்கிறோம் ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக. Please sir.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நிறைய ஆடியோ லான்ச்சஸ் போகிறோம். ஆனால் இந்த ஆடியோ லான்ச் மாதிரி ரொம்ப நெருக்கமான ஆடியோ லான்ச் நான் அட்டன் பண்ணல. ஏன்னா அந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க மாதிரி எல்லாருமே. பெரிய அண்ணன் seeman அண்ணன் தொட்டு என் நண்பன் சுகுமார், நண்பர் சுகா, அப்படி நிறையா ஆர்ட் டைரக்டர், இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் வந்து வீரசமர், அப்படி ரொம்ப நெருக்கமான ஆட்கள் நிறையா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் மொத்தம் 5 பாட்டு, 5 பாட்டையும் நான் எழுதியிருக்கேன். 5மே 5 ஜானரில் இருக்கும். இந்த படத்தை வந்து ரொம்ப நேர்மையோட இந்த டீம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்னென்னா, பொதுவாக பாடலாசிரியர்களுக்கு டியூன் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. நான் லிரிக் எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன். பாட்டு எங்கேயாவது ரெக்கார்ட் ஆகும் இப்போல்லாம். அந்த மாதிரி ஒரு கொரோனாவுக்கு பிறகு வேறு மாதிரி போயிடுச்சு. ஆனால் இவங்க இந்த படம் நல்லா வரணுங்கிற அக்கறையில் நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒரு 5-6 தடவையாவது அவங்க ஆஃபீஸ் போயிருப்பேன். உட்காந்து ஒரு பாட்டுக்கான சுச்சுவேஷனை டைரக்டர் சொல்கிறாரு, கேமராமேன் சொல்கிறாரு, மியூசிக் டைரக்டர் சொல்கிறாரு. ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாங்க. அது முழுக்க முழுக்க என்னென்னா, அந்த படம் நல்லா வந்துடணும், அதுக்கு பாட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரொம்ப வெள்ளந்தியான மனசுக்கார இயக்குனர். அவரு அப்படி நேசத்தோடு அந்த சுச்சுவேஷன் சொல்லும்போது இது ஒரு படத்தில் வேலை பார்க்குற மாதிரி எனக்கு தோணவே இல்லை. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சொல்லணும், அவர் இந்த குருவி சேர்த்தது மாதிரி சேர்க்குறாரு. அந்த மெட்டுக்குள்ள வார்த்தைகளை கொண்டாடுறதுக்கு சிரிச்சுக்கிட்டே தான் அடிக்கிறது. நம்ம எழுதி கொடுத்துருவோம், நல்லா இருக்கு சார்னு சொல்லிடுவோம். அப்படி 3 நாள் கழித்து திரும்ப கால் பண்ணி, சார் இந்த வார்த்தையை மாற்றிடலாமா பாரு, அப்புறம் அந்த வார்த்தையை மாத்திர வார்த்தையெல்லாம் நல்லா இருக்கும். அதனால அது அப்படி தான் அந்த குருவி சேர்க்குற மாதிரியே அந்த வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து, அது ஒன்றும் இல்லை, இசை சொற்களை அடுக்கிறது தான். நம்ம ஒரு மெட்டுக்கு ஒரு வருஷம் எழுதுகிறோம், பாடலாசிரியருக்கு ஒரு லெவல் வரைக்கும் தெரியும். அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் அடுத்த இடத்துக்கு கொண்டு போவார். அந்த சவுண்டுக்கு எப்படி இருக்கணும், இன்னும் ஒரு பாடலாசிரியனை விட இன்னும் சவுண்டுக்கு இன்னும் பொருத்தமான வார்த்தைகளை ஒரு இசையமைப்பாளர் செலக்ட் பண்ண முடியும். அந்த வகையில் அவர் தீபன் சக்கரவர்த்தி ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார். எல்லா பாட்டுமே நாங்கள் நிறைய நிறைய ரீவர்ஷன் எழுதி எழுதி நம்ம ஒர்க் பண்ணோம். எங்களை நம்பி தான் வந்து படக்குழுவே வந்து அவங்க ஷூட் போய்கிட்டு இருப்பாங்க, ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் இங்கே சென்னையில் பாட்டை எழுதி அது பதிவுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தோம். எங்களை நம்புனாங்க. எங்களுக்கு கிடைச்ச சுதந்திரம் இந்த படத்தில் 5 பாடலுமே ரொம்ப நல்ல பாடலாக வந்திருக்கு. அதே மாதிரி விமல், இந்த படத்தோட நாயகன் விமல் சொல்லணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு படம் இயக்குனேன். அந்த படம் அந்தப்போ நாங்கள் ஷூட்டிங்கில் அவுட்டோரில் இருக்கும்போது அவரோட களவாணி நாங்கள் படம் பார்த்தோம். படம் பார்த்துட்டு எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியான ஒரு நம்ம வீட்டு பையன் மாதிரியான ஒரு நாயகன், தொடர்ந்து அவரை நம்ம வாட்ச் பண்ணிக்கிறோம். அவருக்கு ஏற்கனவே நான் ஒரு படம் எழுதியிருக்கேன், அஞ்சலன்னு ஒரு படத்தில். அதுக்கு பிறகு இந்த படத்தில் அவரோட இணைவதில் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்கே வந்திருந்த அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கமும். படக்குழுவினருக்கு இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்களும் வணக்கமும். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. உங்களுடைய சொல் விளையாட்டு பார்க்கறதுக்காக நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம். Thank you so much. அடுத்ததாக இன்னொரு நபரை மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறோம். கூல் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much. நன்றி. ஒரு படம் வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது விஷுவலி என்டர்டெய்னிங்கா இருக்கும்போது அந்த மக்களை இன்னும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல டிஓபிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ட்ரெய்லர் பார்க்கும்போது நீங்க அதை கண்டிப்பாக கணிச்சிருப்பீங்க. இந்த படத்தினுடைய டிஓபி எம் சுகுமார் அவர்களை பேச அழைக்கிறோம். Please sir.
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்லி thanks தான் சொல்லணும். எங்கள் இயக்குனருக்கு என்னை ஒரு கேமராமேன் வந்து புதுசாக ஒரு விஷயமா பண்ணியிருக்காரு, நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப முக்கியமான டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணன் சீமா அண்ணன் வந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
As simple as you are. Thank you so much sir. நன்றி. அடுத்ததாக நன்றி. அடுத்ததாக படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வந்திருக்கிறாங்க நம்மளுடைய சேஷ்மிதா அவர்கள். இந்த படம் அதுல இருக்கக்கூடிய அனுபவம் அதை நீங்க பேசி கேட்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். Please over to you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சேஷ்விதா ராஜு. ஆக்சுவலி இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் டேன்னு சொல்லலாம். இப்போ தான் என்னோடய கெரியர் ஸ்டார்ட் ஆகுது தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஸோ ஒரே மாதம் என்னோடய ஃபஸ்ட்டு ரெண்டு படமும் ஒரே வாட்டி வர்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த director Isakki sir and M Sukumar சாருக்கு ரொம்ப thanks. And நீங்கள் வந்து எல்லா சீஃப் கெஸ்ட்டுக்கும் ரொம்ப thanks. And present மீடியாவுக்கு ரொம்ப thanks. அவ்வளோதான், thank you.
Thank you so much. All the best உங்களுக்கு. அடுத்ததாக இன்னொரு நபரும் மேடையில் இணைகிறாரு. கிடாரி படத்தினுடைய இயக்குனர் பிரசாத் முருகேசன் அவர்கள் எங்களுக்காக மேடைக்கு வரணும். ப்ளீஸ் சார். எங்க இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக மேடையில் இணையணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ப்ளீஸ். வந்துகிட்டே இருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த நபரை கூப்பிடலாம். இருக்காரா சார்? ப்ளீஸ் வாங்க.
Thank you so much for joining, sir. அடுத்ததாக இந்த விழாவினுடைய நாயகன், இசை அமைப்பாளர், we like to welcome Deepan சக்கரவர்த்தி அவர்கள். இந்த படத்துல இருக்கக்கூடிய இசை அண்ட் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி நீங்களே எங்களுக்காக ஷேர் பண்ணணும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஊடகத்துறை நண்பர்களுக்கு எல்லாம் ரொம்ப வணக்கம். ரொம்ப thanks வந்ததுக்கு. seeman சார் ரொம்ப thanks sir வந்ததுக்கு. எல்லா சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப thanks வந்ததுக்காக. எனக்கு சொல்லப்போனால் எல்லாருமே என்னுடைய திரைத்துறையில் பார்க்கும்போது எல்லாருமே என்னோடய சீனியர்ஸ் தான். லைக் ஏகாதசி சார் ஆகட்டும், சுகுமார் சார் ஆகட்டும், தேவன் சார் ஆகட்டும், seeman சார் ஆகட்டும், விமல் சார், எல்லாருமே என்னோடய சீனியர்ஸ் தான். ஸோ அவங்ககிட்ட நான் நிறைய லேர்ன் பண்ணேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு கிடைச்சதே பார்த்தீங்கன்னா இந்த சேம் பிரசாத் லேபில் தான். இதுக்கு முன்னாடி என்னுடைய படம் வீராய் மக்கள்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனுச்சு. ஸோ அந்த படத்தோட ப்ரிவ்யூ பார்த்தாரு டைரக்டர் சார். அப்படியே பார்த்துட்டு என்னை வெளியில் கூப்பிட்டாங்க. நான் போய் பேசிட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்கள் ஒர்க்கு, இந்த படம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதே வாசலில் தான் என்னை கமிட் பண்ணார். அந்த சேம் டேவே எனக்கு அட்வான்ஸ் போட்டு நீங்கள் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப thanks sir, Esakki sir, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக. அப்புறம் படத்தில் வந்து மொத்தம் 5 பாட்டு இருக்குது. 5 பாட்டுமே கொஞ்சம் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ அது ஏகாதசி சார் சொன்ன மாதிரி நானும் ஏகாதசி சாரும் இங்கே ஒர்க் பண்ணோம். அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாங்க. பட் ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி சுகுமார் சார் எனக்கு நிறைய இன்புட்ஸ் தருவாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து என்னென்ன விஷயங்கள் அவங்க பார்க்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது. எசக்கி சார் சொல்லணுன்னாக்கா அவருக்கு என்ன வேணுன்றது அவருக்கு ரொம்ப க்ளீனாகவும் தெளிவாகவும் தெரியும். ஸோ நான் வேறு ஏதாவது டியூன் ஒன்று கொடுத்தா கூட இல்லைங்க அது வேறு ஒன்று வேணுன்ற மாதிரி அவர் ரொம்ப க்ளீனாக சொல்லி வாங்குவார். ஸோ ரொம்ப நம்மளை சொல்ல போனாக்கா குழப்பாமல் ரொம்ப தெளிவாக என்ன வேணுன்றது கேட்டு வாங்குவாங்க. அண்டு இந்த படத்தில் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். டெக்னீஷியன்ஸு, ஆக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks. என்னுடைய அம்மாவுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்க விரும்புகிறேன் இந்த ஸ்டேஜில். எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்த என்னுடைய singers, technicians and mix engineers, mix பண்ண அதர்ஸ், என்னுடைய கோஆர்டினேட்டர் டேவிட் சார், எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்க விரும்புகிறேன். அண்ட் படம் ஜூன் 6 ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் தியேட்டருக்கு வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணணும். பாட்டு எல்லாமே ட்ரெண்ட் மியூசிக்கில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் கேட்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you sir.
Thank you so much. உங்களுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியான தருணம், அதை எங்களோட பகிர்ந்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த படத்துடைய குழு ஒவ்வொருத்தங்களா இங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இன்னும் 2 பேர் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. நான் அவங்களையும் மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறோம். இந்த படத்துடைய editor Bhuvan sir, please can we have you on stage? Thank you so much for joining. அதே மாதிரி படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நம்முடைய ஆதிரா அவர்கள், ma'am, can we please have you on stage?
Thank you. வணக்கம் and very very warm welcome to you. அடுத்ததாக இன்னொரு நபரை பேச அழைக்க போறோம். ஒவ்வொரு முறை இவருடைய படைப்பை பார்க்கும்போது நிறைய வியப்பு வந்து நமக்குள்ள வந்திருக்கும். இன்னைக்கு அவர் இணைஞ்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இயக்குனர் மற்றும் எழுத்தாளர் சுகா அவர்களை பேச அழைக்கிறோம். Please sir.
ஊடக தொலைக்காட்சி தோழர்களுக்கு முதல் வணக்கம். இது போன்ற திரைப்படங்களை நீங்கள் தான் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அதை சேர்ப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. கைபேசி வராத காலகட்டத்தில் தொலைபேசி இணைப்புகள் மட்டுமே நம்மிடம் இருந்தபோது வாத்தியார் பாலுமகேந்திரா அவர்களிடம் தொலைபேசி கிடையாது. அப்போது அவருக்கான தொலைபேசி என்னிடத்தில் இருந்தது. எங்கள் நட்பு வட்டத்தில் இன்னொரு நண்பருக்கு தொலைபேசி இருந்தது. அந்த நண்பரின் பெயர் சீமா. எங்கள் இருவருக்குமான தொலைபேசி அழைப்பின் போது அப்போ காலர் ஐடி ஃபெசிலிட்டியும் கிடையாது. நான் ஃபோன் பண்ணுனா நான் தான் பண்ணுறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஹலோ சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் பேச துவங்குவார். அவர் ஃபோன் பண்ணால் அவர் பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி, ஹலோ சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் அவரை அழைத்து பேசுவேன். இப்போது வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்றால், இந்த கைபேசி யுகத்தில் நாங்கள் இருவரும் தினமும் குரல் செய்தியில் எங்கள் செய்திகளை பரிமாறிக்கொள்கிறோம். எங்களோடு இணைந்து எங்களுடைய குரல் செய்தி குழுவில் மிக முக்கிய உறுப்பினராக இருப்பவர் மேடையில் இதோ அமர்ந்திருக்கிறார், எங்கள் மரியாதைக்குரிய அண்ணாச்சி திரு MS Bhaskar அவர்கள். அந்த பெருங்கலைஞனின் மாபெரும் ரசிகர்கள் நாங்கள் இருவரும். எங்கள் குரல் செய்தி குழுவை கெடுப்பதற்கென்று இன்னொரு மகா கலைஞர் இருக்கிறார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த விழாவை அவர் புறக்கணித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் பெயர் திரு இளவரசு. இப்படி எங்கள் குழுவில் இருக்கிற இன்னொரு சகோதரர் திரு இசக்கி கார்வண்ணன் அவர்கள். இசக்கி கார்வண்ணன் அவர்களுடைய இந்த திரைப்படத்தின் பின்னணியில் இந்த கதையை தான் எப்படி உள்வாங்கி இதை திரைக்கதையாக எழுதி தான் எடுத்தேன் என்பதை என்னிடத்தில் அவர் தனிப்பட்ட முறையில் பகிர்ந்திருக்கிறார். அந்த அவர் பகிர்ந்திருந்த அந்த கருத்துக்கள் மீது எனக்கு பெரிய மதிப்பு இருந்தது. காரணம், இந்திய சினிமாவை உலக சினிமா அரங்கில் தலைநிமிர்ந்து பார்க்க செய்த மாபெரும் படைப்பாளி சத்யஜித்ரே தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து தான் பார்த்த மனிதர்களிடத்தில் இருந்துதான் கதைகளை தேர்ந்தெடுத்து கொண்டார்.
சத்யஜித்ரேயின் வரிசையில் எத்தனையோ பெரும் கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். சகோதரர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவருடைய ஊரில் அவர் கண் முன்னால் நடந்த சம்பவங்களை வைத்து அவர் பார்த்து பேசி பழகிய மனிதர்களை மனதில் வாங்கி கொண்டு அந்த உணர்வுகளை அவர் திரைக்கதையாக எழுதி இந்த படத்தை எடுத்திருப்பதாக என்னிடத்தில் சொன்னார். நிச்சயமாக வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட எந்த ஒரு கலைப்படைப்பும் மிக தரமானதாகத்தான் இருக்கும் என்கிற நம்பிக்கையில் இந்த திரைப்படமும் இந்த திரைப்படத்தின் இன்றைய விழா நாயகர் இசை அமைப்பாளரையும் வாழ்த்தி, பாடலாசிரியர் ஏகாதசியும் வாழ்த்தி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you so much sir. உண்மையாவே உங்களுடைய தமிழ் மொழி கேட்கும்போது கொஞ்சம் ஒரு பொறாமை இருக்கு, உங்களை மாதிரி பேச முடியல அப்படின்னு. But thank you so much for joining. அடுத்ததாக இயக்குனர் மற்றும் நடிகர், ட்ரெய்லர்ல பல காட்சிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, காதல் சுகுமார் அவர்கள் நமக்காக பேச வராரு. Can we please have you on stage?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக ஆளுமைகள் மற்றும் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அண்ணன் seeman அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க மெயின் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை மாதிரி நடிகர்களை சைடு ஆக்டர்னு சொல்லுவாங்க. அதான் சைடில் உட்காந்துருந்தேன், திடீர்னு ஞாபகம் வந்து கூப்பிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இந்த படத்தை வந்து வெளியில் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற தெரியப்படுத்துகின்ற அத்தனை பத்திரிகை துறை நண்பர்கள், என்னுடைய அன்புக்குரிய அனைவரையுமே என்னுடைய குடும்பம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, திடீர்னு என்ன பேசுன்னு தெரியல, ஏன்னா நான் வந்து பேச்சை கேட்கறதுக்காக வந்திருக்கேன். இது எங்கள் ஃபேமிலி அந்த மாதிரி. இசக்கி அண்ணா வந்து ஒரு அசாத்தியமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, ரொம்ப தைரியமாக பண்ணியிருக்காரு. நிறைய சம்பவங்கள் படம் வெளியே வந்தால் நிறைய விஷயங்கள் பேசப்படும். அது என்னென்னு ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த படத்தில் நான் வந்து ஒரு போலீஸ் கேரக்டராக பண்ணியிருக்கேன். ஒரு துப்பறிகிற விஷயத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ரொம்ப என்ன சொன்னால், ரொம்ப நாள் கழித்து ஒரு கமலஹாசன் சாருடைய அன்புக்குரிய ஒரு அண்ணன் நம்ம எம்எஸ் பாஸ்கரனோட சேர்ந்து நடிக்கும் போதெல்லாம் ஒரு ஃபாதர் கேரக்டரில் ரொம்ப கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு வசனமும் ரொம்ப அனுபவபூர்வமான ரொம்ப அசாத்தியமான நல்ல நல்ல டைலாக்லாம் இருக்குது இந்த படத்தில். நிறைய கற்றுக் கொடுத்து வந்திருக்குது. நிறைய கட்டு சென்சாருக்கு பிறகு தான் அந்த படம் வந்திருக்குது. நான் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறமே என்னை வந்து ரொம்ப கவலைக்குள்ளே செய்யாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் வர அன்னைக்கு தான் அதான் அடுத்த நாள் வந்து நம்ம படமும் வருது, பரமசிவன் பாத்திமான்னு சொன்னால், நான் வந்து குரூப்பில் என்ன பண்ணேன், அந்த ஃபேஸ்புக்கிலலாம் கமல் வெர்சஸ் விமல் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேங்க. உடனே உங்களுக்கு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க வெளியில், ரெண்டு தரப்புலையும் தேடுறாங்க உங்களை அப்படின்னு சொல்லி. ஐயோ, நம்ம வேற மானசீக குருவாச்ச கமல் சார், என்னையா அது பேசிக்கிருக்க அப்படின்ட்டு நிறைய அந்த போஸ்டரை போட்டுட்டு எடுக்கலாமா வேண்டாமான்னு 2 நாளெல்லாம் யோசிச்சா சரி இருக்கட்டும்னு விட்டுட்டேன். குரூப்லையும் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ படம் வந்ததுக்கு பிறகும் பேச வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதை பற்றி நிறைய பேர் இங்கே பேசுவாங்க. என்னை மேடையில் அழைத்து என்னை வந்து கௌரவப்படுத்திய என்னோட குடும்பத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எஸ்கே சார் கார்வண்ணன் சாருடைய. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய டிஓபி சார் சுகுமார் சார், சுகுமாரும் இந்த படத்தை நடிச்சிருக்கேன் சேர்ந்து, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால வந்து உண்மையிலேயே அவர் வந்து வெறும் சினிமாட்டோகிராஃபர்னு நினைக்காம நடிப்புலையும் அவர் பட்டையை கிளப்பிருக்காரு இந்த படத்துலன்னு சொல்லணும். என்னோட சேர்ந்து நடிச்சிருக்க என்னுடைய நண்பர் ஆறுபாலா அவர்களும் அதில் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அதாவது வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அவங்களுடைய இன்னொரு பரிமாணமும் தெரியும். அப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை ரொம்ப தைரியமாக பண்ணியிருக்காரு. நிறைய நிறைய வாய்ப்பு கொடுத்து நம்ம இசைக்காரன் அவர்களுக்கு படக்குழு சார்பாக அவங்களுக்கு நன்றியையும் வந்திருக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு thank you so much. நன்றி, வணக்கம். நன்றி.
ஆதிரா அவர்கள் எங்களுக்காக பேச வரணும். இந்த படத்தை பத்தியும் உங்களுடைய கதாபாத்திரத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். Please ma'am.
Tamil வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? தமிழ் எங்க இருக்கு தெரியுமா? எங்கங்க இருக்கு? தோ நமது தமிழ் இங்கே அமர்ந்திருக்கிறது. இதை விட இந்த படத்துக்கு வேற பெரிய சிறப்பு எதுவுமே தேவையே இல்லை, வேற வார்த்தையும் இல்லை எனக்கு. எல்லாருக்கும் நன்றி. நானும் seeman சார் ஒரு படத்துல நடிச்சிருக்கோம் இல்லை சார்? நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.
Thank you so much ma'am. இன்னைக்கு இந்த குழுவுக்காகவே வந்திருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தயாரிப்பாளர் தேனப்பன் சார் எங்களுக்காக கண்டிப்பாக பேசணும். ப்ளீஸ்.
வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மாலை வணக்கம். மேடை seeman சார் இருக்கும்போது நம்மெல்லாம் என்னத்தை பேச, நமக்கெல்லாம் பேசவே தெரியாது. நம்ம எஸ்கே கார்வண்ணன் சார் வந்து ரொம்ப வருஷம் நண்பர், ரொம்ப சினிமாவை ரொம்ப லவ் பண்ணுறவர். நிச்சயமாக அந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது, அந்த ஒரு டைலாக்லேயே தெரியுது, மாரியம்மா வந்து மேரியம்மா இப்போ வாழ்கிறான்னு. அது நிறைய கான்ட்ரவர்சி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். அப்புறம் நம்ம சுகுமார் வந்து இந்த படத்துலேருந்து நடிகராக வர்றாரு. ஏன்னா அவர் உண்மையிலேயே முன்னாடியே நடிக்க வேண்டியது கேமராமேன் சுகுமார். அவர் இந்த படத்துக்கு மூலமாக பெரிய நடிகர் ஆகணும்னு வாழ்த்துறேன்.
அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் அவ்வளோ ஈஸியாக ஒரு படத்தில் நடிக்க மாட்டார். ஏன்னா கதையெல்லாம் கேட்டு பணத்துக்கெல்லாம் நடிக்கிற ஆள் கிடையாது. நிச்சயமாக அவர் இந்த கதையை ஓகே பண்ணியிருக்காருன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டாக இருக்குங்கிறத நம்புகிறேன். நிச்சயமாக அந்த படம் பெரிய வெற்றி அடையணுமென்று. அதுவும் இல்லாமல் விமல் சார், சாயா எல்லாருக்கும் இந்த படம் பெரிய வெற்றி கொடுத்து நல்ல பேரும் புகழும் கொடுக்கும்ன்று இறைவனை பார்த்தேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir, thank you. அடுத்ததாக படத்தினுடைய நாயகி சாயா தேவி அவர்கள். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்ங்கிறத நீங்களே பேசி எங்களுக்காக சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ப்ளீஸ்.
இயற்கைக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம். ஜூன் 6 பரமசிவன் ஃபாத்திமா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கமல் சார் கூட வருது இந்த படம். அது நினைக்கும் போது கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. எனிவே ரொம்பவே சந்தோஷம். அண்ட் இந்த மேடைக்கு ரொம்ப நன்றி. இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு முதல் காரணம் என் அம்மா. என் அம்மாவுக்கு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. கார்வண்ணன் சாராக இருக்கட்டும், விமல் சார் கூட என்னோட ரெண்டாவது படம் இது. Thank you so much. And வேறு யாராவது? மியூசிக் டைரக்டர், சாரி நான் இவரை பார்த்ததே இல்லை. நாங்கள் வந்து நார்மலாக தான் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சாங் பயங்கரமாக வந்திருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல நாயகன் அவர் தான். ஸோ அவருக்கு ஒரு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சஷ்விதா அண்ட் விஆர்னு சொல்லி பழகிடுச்சு, பட் விமல் ராஜ் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much.
Thank you so much and congratulations to you. அடுத்ததாக படத்தினுடைய எடிட்டர் புவன் அவர்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்ஸ் வந்து இந்த படத்துக்காக கொடுத்திருக்கீங்க. Please tell us about the experience. வாங்க.
எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. படத்தில் அவ்வளோ கண்டென்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அந்த கட்ஸில் அதெல்லாம் யூஸ் பண்ணேன். ஒவ்வொரு டைலாக்குமே நம்மளுக்கு வந்துட்டு முக்கியமானதும் தேவைப்பட்டதாகவும் இருந்துச்சு. அப்படி தேவைப்பட்டதாக இருக்கும்போதே நம்ம வந்து அதை எடிட்லேயும் படத்துலேயும் அது ஹைலைட் பண்ணுறதோட இம்பேக்ட் தான் அது. Thank you, thank you so much.